அன்பு கனிந்த KTC நேயர்களே, இன்று நாம் மிக ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், மனத்தினுடைய திட்பம், மனத்தினுடைய ஆழம், மனத்தினுடைய எதிர்பார்ப்புகள் இதுதான். மனமே அனைத்துக்கும் காரணமான ஒன்றாக இருக்கிறது. மனம் ஒருவனை நல்ல வழியில் அழைத்து செல்கிறது. மனமே ஒருவனை தீய வழியிலும் அழைத்து செல்கிறது. மனமே ஒருவனை கொடூரனாக்குகிறது. மனமே ஒருவனை செல்வந்தனாக்குகிறது. இப்படி அனைத்து தேவைகளுக்கும் அதை நிறைவேற்றுவதற்கும் மூல காரணமாக இருப்பது மனம் ஒன்றுதான். அந்த மனம் மட்டும் சிந்திக்கவில்லை என்று சொன்னால் ஒருவனால் ஒன்றையுமே செய்ய முடியாது. ஒரு பாறாங்கல் இருக்கிறது. அந்த கல்லை ஒரு சிற்பி நினைத்தால் அழகான சிலையாக செதுக்கி விடுகிறான். அப்படி என்றால் அந்த சிலை அவனுடைய மனக்கண் முன்னால் நின்றாலொழிய அந்த கல்லை அவனால் சிலையாக வடிக்க முடியாது. சிலை என்று வந்துவிட்ட பிறகு அதற்கு ஒரு உயிரே வந்துவிட்டது போல் இருக்கிறது அல்லவா? அப்படி என்றால் தன் மனத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் ஒரு பாறாங்கல்லில் சென்று ஒரு உயிரின் வடிவம் பெறுகிறது. அப்படி என்றால் மனம் ஒவ்வொன்றையும் எண்ணி அதற்கொப்ப அதை ஈடேற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற போதுதான் அதற்கொப்ப நம்முடைய கைகள் வேலை செய்கிறது, நம்முடைய கண்கள் வேலை செய்கிறது, நம்முடைய ஆற்றல் வேலை செய்கிறது. மனம் மட்டும் இல்லை என்று சொன்னால் யாதொன்றையும் செய்து விட முடியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு கண்டுபிடிப்புகள், ராக்கெட் ஏவுகணை தலைகள் ஏவுகணை இதிலிருந்து பல்வேறு கண்டுபிடிப்புகள் என்னவென்று அளவிட முடியாது. எல்லாவற்றுக்குமே மனம் எண்ணினால்தான், மனத்து கண்ணில் இவ்வாறு செய்ய வேண்டும் என்று கற்பனை ஓடினால்தான், மனதிற்குள் ஆழமாக அந்த சிந்தனை வடிவம் பெற்றால்தான் அந்த வடிவமே பின்னால் செயல் வடிவம் பெறுகிறது. அப்படி செயல் வடிவம் பெறுகின்ற போது அதுக்கு அதிலே ஒரு உயிர்ப்புத்தன்மை, இந்த மனதிலே இருக்கக்கூடிய உயிர்ப்புத்தன்மை அங்கே ஒட்டி கொள்கிறது. அப்படி என்றால் மனம்தான் அனைத்திற்கும் காரணமாக இருக்கிறது. மனம் அது செம்மையானால் என்ற அந்த வாக்கியத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மனமது செம்மைப்படுகின்ற போதுதான் நீ ஒரு செம்மையான காரியத்தை செய்ய முடியும்.
செம்மையை இழந்து தவறான காரியங்களை மனம் நினைத்தாலும் அந்த காரியத்தை அவனால் செய்ய முடியும். ஒருவன் நீடூழி வாழ்வதற்கு, தன்னை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு, தன் சுற்றத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு, தன் சந்ததியை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதற்கு, தனக்கு தேவையானதை அளவோடு பெற்றுக் கொள்வதற்கு எல்லாம் மனம் தேவைப்படுகிறது. சரியான மனம். மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்து அரண் அனைத்து அரண் ஆகிற நீரபிற. நீ எல்லா விதமான செல்வங்களையும், எல்லா விதமான நன்மைகளையும், எல்லா விதமான உனக்கு தேவையான புதுமைகளையும் பெற்றுக்கொள்வதற்கு மனம் என்பது முக்கியமான ஒன்று. என்றால் மனம் எப்போதும் ஒரு காற்றை போல மனதிற்குள்ளே ஊடாடி கொண்டே இருக்கிறது, உடம்புக்குள்ளே ஊடாடி கொண்டே இருக்கிறது, அதன் தேவையை சொல்லிக் கொண்டே இருக்கிறது. அது செம்மை பெறும்போது ஒருவனுடைய வாழ்க்கை செம்மை அடைகிறது. பொருளீட்டல் விஷயமாக இருக்கலாம், அல்லது தன்னுடைய கற்பனைகளை வெளிக்கொணர்வதில் இருக்கலாம், அல்லது தன்னுடைய பேச்சாற்றலை வெளிப்படுத்துவதில் இருக்கலாம், இல்லது ஒரு தலைவனாக ஆக வேண்டும் என்கின்ற அந்த முனைப்பு இருக்கலாம். இப்படி எந்த சாதனைகளை செய்வதற்கும் மனம் அதை ஒட்டிய ஒரு செம்மைப்படுதலோடு செயலாற்றினால்தான் அவன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இப்போது மனம் இவ்வளவு பெரிய காரியங்களை செய்கிறது அல்லவா? ஒரு பாறாங்கல்லை அற்புதமான சிலையாக்கி விடுகிறது. அதுவே பின்னாளில் கடவுளாக கூட பலரால் போற்றப்படுகிறது. ஒரு மரத்தை வெட்டி அற்புதமான வீடுகள் கட்ட பயன்படுத்த வைக்க முடிகிறது. ஒரு ஆகாய விமானத்தை செலுத்துவதற்கான ஆற்றலை செய்ய முடிகிறது. அணுகுண்டை செய்ய முடிகிறது. இப்படி எண்ணற்ற விஷயங்களை மனத்தில் எண்ணி அதை மனக்கண் முன் கொண்டு வந்து செய்ய முடிகிறது என்று சொன்னால், இந்த உடம்பை பேணிக் கொள்வதற்கு, உன்னதமான இந்த உடம்பை நல்வழியிலே பேணுவதற்கு, ஆரோக்கியமான வழியிலே பேணுவதற்கு, எந்த துயரங்களற்ற ஒரு சுகமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு மனத்தின் தேவை மிக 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 இன்றியமையாதது. மனம் என்ன வேண்டும்? நான் நீடூழி வாழ வேண்டும் என்று. மனம் என்ன வேண்டும்? என்னுடைய ஆயுள் நீட்டித்திருக்க வேண்டும் என்று. மனம் என்ன வேண்டும்? அதற்கு இப்படி ஆயுள் நீட்டித்திருக்க வேண்டும் என்கின்ற அந்த விஷயத்திற்கு ஆரோக்கியம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை மனம் எண்ண வேண்டும். மனம் எண்ணினால் தேவையற்றதை அருந்த மாட்டோம். மனம் எண்ணினால் தேவையற்ற காரியங்களில் ஈடுபட மாட்டோம். மனம் எண்ணினால் தேவையற்ற விஷயங்களில் மனம் ஆசைப்படாது. மனம் எண்ணினால் தேவையற்ற குழப்பங்கள் மனதிலே சேராது. மனம் எண்ணினால் அசுத்தங்களே உடம்பில் இருக்காது. அப்படி இவையெல்லாம் களையப்படுகின்ற ஒரு சூழலில் நிம்மதியான வாழ்க்கை, நேர்மறையான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை, உன்னதமான வாழ்க்கை அமையும். அப்படி என்று சொன்னால் ஒருவனுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கிறது என்பது அவனுடைய ஆரோக்கியத்தை வைத்து அளவிடப்படும், அவன் செய்த செயலை வைத்து அறியப்படும், அவன் சொன்ன நல்ல விஷயங்களை வைத்து அளவிடப்படும். என்றால் மனம்தான் அனைத்திற்கும் பிரதான காரியமாக இருக்கிறது. ஒருவனுக்கு நோய் வருகிறது, அவன் மனமே அவனுக்கு காரணமாக இருக்கிறது. ஒருவன் நோயற்றவனாக வாழ்கிறான், அவன் மனமே அவனுக்கு காரணமாக இருக்கிறது. ஆக மனதை நல்வழிப்படுத்தி நேர்வழியில் செலுத்தி உடம்பையும் மனதையும் பாதுகாத்து கொண்டு என்ன உணவை அளவோடு அருந்த வேண்டுமோ அந்த உணவை அருந்தி, எந்த நேரத்தில் அருந்த வேண்டுமோ அந்த நேரத்தில் அருந்தி, எவ்வளவு நீர் பருக வேண்டுமோ அந்த அளவுக்கு பருகி, எதையெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதையெல்லாம் சாப்பிடாமல் தவிர்த்து, இப்படி பல கோணங்களில் தன்னை சுகப்படுத்தி கொண்டே வருகின்ற போது, தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டே வருகின்ற போது அவன் மிகச்சிறந்த ஒரு நல்ல ஆத்மாவிற்கு சொந்தக்காரனாக இருப்பான், நல்ல ஆரோக்கியத்திற்கு சொந்தக்காரனாக இருப்பான், நல்ல உயர்வுக்கு சொந்தக்காரனாக இருப்பான். அதுவே ஒருவனுடைய ஆயுளை நீட்டிக்கும், ஒருவனுடைய சந்தோஷத்தை நீட்டிக்கும், ஒருவனுடைய கை கால்களுக்கு பலத்தை தரும். இந்த பூமியில் அவனுடைய பெயர் என்றென்றும் நிலைத்து நிற்கும். நன்றி, வணக்கம்.
இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.